158 ஏக்கர் பிரம்மாண்ட விவசாய நிலத்தை மாநாட்டுக்கு எடுத்த புஸ்ஸி ஆனந்த்.
குறிப்பிட்ட ஒரு நாளுக்காக நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சது. எஸ், நம்ம முதல் மாநில மாநாடு.
ஒரே நேரத்தில் 1.5 லட்சம் மக்கள் உட்கார ஏற்பாடு. மாநாட்டுக்கு 85 ஏக்கர், வாகனங்கள் நிறுத்த 73 ஏக்கர் என பிரித்து மேய்ந்த தவெக. அதிமுக திமுகவினரை புருவம் உயர்த்த வைத்த தமிழக வெற்றி கழகம். திருச்சி, கோவை, மதுரை இல்லை, விழுப்புரம்தான் எங்கள் டார்கெட் என தலைவர் விஜயின் மாஸ்டர் ஸ்ட்ரோக்.
அது வரைக்கும் கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு அடுத்த மாதம் 23ஆம் தேதி நடைபெறவிருப்பதாக புஸ்ஸி ஆனந்த் அறிவித்துள்ளார். சென்னை, கோவை, மதுரை போன்ற மிக முக்கிய நகரங்களில் நடக்கும் என்ற எதிர்பார்ப்பை உடைத்து விழுப்புரத்தில் மாநாட்டை வைத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியை அடுத்த வீசாலை கிராமத்தில் மாநாடு நடத்த 85 ஏக்கர் நிலத்தை வாடகைக்கு வாங்கியுள்ளனர். முறையான அனுமதிக்காக விழுப்புரம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளரிடம் பாதுகாப்பு கேட்டு கடிதம் ஒன்றையும் கொடுத்துள்ளனர். அதன்படி இந்த மாநாட்டின் ஏற்பாடுகள் எல்லாம் தாம் தூம் என்று நடைபெற இருக்கிறது. 85 ஏக்கரில் மாநாட்டை நடத்த திட்டமிட்டுள்ளனர். இந்த மாநாட்டில் தமிழ்நாடு முழுவதும் எத்தனை வாகனங்கள் வந்தாலும் அதை நிறுத்துவதற்கு முறையான ஏற்பாடுகளை செய்துள்ளனர். டிராபிக் தொல்லை இல்லை என்றும் அடித்து கூறுகின்றனர். விழுப்புரத்தில் இருந்து சென்னை செல்லும் பாதையின் இடதுபுறத்தில் தென் மாவட்ட மக்கள் வாகனங்களை நிறுத்த 28 ஏக்கர் நிலத்தை வாடகைக்கு வாங்கியுள்ளனர். அதே போல அந்த சாலையின் வலதுபுறத்திலும் 40 ஏக்கர் நிலத்தை வாடகைக்கு வாங்கி வட மாவட்ட மக்கள் வாகனங்களை நிறுத்த திட்டமிட்டுள்ளனர். இது போக 5 ஏக்கரில் டூ வீலர் நிறுத்தவும் தயாராக உள்ளது. ஆக மொத்தம் 158 ஏக்கர் நிலத்தை தவெக மாநாட்டிற்காக வாடகைக்கு எடுத்து பிரம்மாண்டத்தை காட்டியுள்ளனர். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை காண வரும் மக்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி தவிக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் மாநாட்டு திடலில் இருந்து வெளியே செல்ல 3 வழிகளும் உள்ளே செல்ல 3 வழிகளும் என படு பயங்கரமாக தவெக வசதிகளை செய்துள்ளனராம். நண்பா நண்பிகள் அனைவருக்கும் தடபுடலான விருந்து, மருத்துவ வசதி, கழிப்பறை வசதி, தண்ணீர் வசதி என ஆல் ஏரியாவையும் கவர் செய்துள்ளனர். அவசர தேவைக்கு தேவையான ஆம்புலன்ஸ் வேன்களும் நிறுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தீயணைப்பு துறையிடம் பாதுகாப்பு கேட்டு கோரிக்கை வைக்க இருக்கின்றனர். இப்படி பார்த்து பார்த்து தங்களது முதல் மாநாட்டை நடத்த இருக்கும் தமிழக வெற்றி கழகம் முறையாக மாநாடு நடக்க இருக்கும் இடத்திற்கு பாதுகாப்பு கேட்டு விழுப்புரம் காவல் கண்காணிப்பாளரிடம் கடிதம் எழுதி கொடுத்துள்ளனர். தலைவர் விஜய் தலைமையில் நடக்க இருக்கும் இந்த முதல் மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்கள் யார் என்ற பேச்சும் தற்போது சூடுபிடித்துள்ளது. விஜயுடன் இணைய போகும் பிரபலங்கள் யார் யார் என்ற காரசாரமான விவாதமும் போய்கொண்டிருக்கிறது. முதல் மாநாடு எப்படி இருக்கப் போகிறது? உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள்.